இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.20 கொஷின் பாருங்கள். Ax cube plus bx square plus cx plus d equal 0 எனும் சமன்பாட்டின் மூலங்கள் பெருக்கு தொடர் முறையில் இருப்பதற்கான நிபந்தனையை காண்க. இங்கு a comma b comma c comma d not equal 0 என கொள்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது வந்து பெருக்கு தொடருக்கான முறையில் இருக்குது, அந்த நிபந்தனையை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஏபிசிடி நாலுமே 0 இல்லை அப்படின்னு நான் எடுத்துக்கணும். சரிங்களா? பார்க்கலாம். பாருங்கள், எடுத்துக்காட்டு 3.20 சமன்பாடு எடுத்து எழுதியாச்சு. இங்கே வந்து not equal 0. சரிங்களா? நாலும். அப்போது இது வந்து பெருக்கு தொடர் முறையில் வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது மூலங்கள் பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னும் போது என்ன ஃபார்மேட் நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதே ஃபார்மேட் தான் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். மூலங்கள் பெருக்கு தொடர் முறையில் உள்ளது எனில். சரிங்களா? அப்படி பெருக்கு தொடர் முறையில் இருக்குது அப்படின்னும் போது அதுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ணுவோம் formula? Alpha divide by lambda comma alpha comma alpha into lambda. சரிங்களா? இது மூணு வச்சு, ஐ மீன் இந்த ஃபார்மேட்டை வச்சு தான் நம்ம போட போகிறோம் சம். ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னாவே முதல்ல alpha plus beta plus gamma கண்டுபிடிக்குவோம். அடுத்து alpha into beta plus beta into gamma plus gamma into alpha கண்டுபிடிப்போம். அடுத்து alpha into beta into gamma. இதவே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் படி மாற்றி கண்டுபிடிப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்க போகிறது வந்து சமேசன் 1 அப்படின்னு எடுத்துப்போம். Summation 1 equal first alpha divide by lambda plus alpha plus alpha into lambda. ஏன்னா இங்கே வந்து ஃபார்முலா என்னமோ alpha plus beta plus gamma, but நம்ம இந்த முறைப்படி தான் பெருக்கத்தோட முறைப்படி தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதுக்கு பதில் இந்த ஃபார்மேட்டில் இதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ ஈக்குவல் ஒரே இடத்துல ரெண்டு ஈக்குவல் வராது. ஸோ ஃபஸ்ட்டு போகிறதுக்கான வந்து சிம்பிள் இப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? முன்ன சொன்ன போல தான் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு. ஏன்னா எக்ஸ் கியூப் ஃபஸ்ட்டு இருக்குது, அப்போது எக்ஸ் ஸ்கொயரோட கெழு டிவைட் பை எக்ஸ் கியூபின் கெழு. எக்ஸ் கியூப் அப்படின்னும் போது டிவைட் பை முன்னே சொன்ன எந்த இது மேலே பெரிய, இப்போ எக்ஸ் கியூப்னா அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர், அது எக்ஸ் பவர் 4 இருந்துச்சுன்னா எக்ஸ் கியூப் மேலே எழுதுவோம். சரிங்களா? அப்போது இங்கே எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்ன இருக்குது? பி. எக்ஸ் கியூபோடது ஏ. சரிங்களா? இப்போது பி டிவைட் பை ஏ வரும், ஃபார்முலா படி மைனஸ் வரும். ஓகேங்களா? அப்போது மைனஸ் ஃபார்முலா வர்றது எக்ஸ் ஸ்கொயர் கெழு பார்த்தீங்கன்னா பி, எக்ஸ் கியூபோடது ஏ. இது எழுதியாச்சு. இப்போ இந்த டேர்ம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூணுத்தையும் காமனாக ஆல்ஃபா இருக்குது பார்த்தீங்களா, அதை வெளியே எடுக்க போகிறோம். ஆல்ஃபா வெளியே எடுத்துட்டா 1 divide by lambda plus 1 plus lambda மட்டும் வரும். சரிங்களா? இதுக்கு மேலே சுருக்க முடியாது. ஸோ இதை வந்து சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துப்போம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா alpha into beta plus beta into gamma plus gamma into alpha. இந்த ஃபார்மை கண்டுபிடிக்க போகிறோம். இது சமேசன் 2 அப்படின்னு எடுத்துப்போம். பெருக்கல் அப்படின்னு என்ன வரும்? இங்கே ஆல்ஃபா இன்ட்டு பீட்டான் இருக்குது. இது சைடில் கொடுக்குறேன், தேவைன்னா எழுதிக்கோங்க, இல்லை வேண்டாம். பாருங்கள், இப்போ alpha into beta plus beta into gamma plus gamma into alpha. அந்த ஃபார்மேட்டில் இங்கே இருக்கிறது இது ஆல்ஃபா, இது பீட்டா, இது காமா. இப்போ ஆல்ஃபா என்னும் போது alpha divide by lambda into alpha பீட்டாவோட value plus beta வந்து ஆல்ஃபாவாக இருக்குது, இது alpha into alpha into lambda plus அடுத்து காமாவோட value alpha into lambda into alpha divide by lambda. சரிங்களா? அப்போ பெருக்க போகிறோம். Alpha into alpha alpha square divide by lambda plus alpha into alpha alpha square divide by lambda. இப்போ alpha into lambda alpha divide by lambda. அப்போ இது பெருக்கல் இருக்கிறதுனால இது பிரிக்கலாம். பாருங்க, அப்போது இது ரெண்டும் பெருக்கல் இருக்குது, அப்போது இது பிரிக்க முடியும். இது பெருக்கல்லையும் இது வகுத்தல்லையும் இருக்கிறதுனால ரெண்டு லேம்டாவும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆச்சுன்னா ஆல்ஃபா ஸ்கொயர் மட்டும் வரும். Alpha into alpha alpha square. இந்த வேல்யூ தான் இங்கே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்ளை பண்ணும்போது alpha square divide by lambda plus alpha square into lambda plus alpha square equal, இதுக்கு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எக்ஸோட கெழு டிவைட் பை எக்ஸ் கியூபின் கெழு. சரிங்களா? அப்போது எக்ஸோட கெழு பார்த்தீங்கன்னா எக்ஸோட கெழு சி, எக்ஸ் கியூபோட கெழு ஏ. அப்போ இங்கே என்ன வரும்? சி டிவைட் பை ஏ. சரிங்களா? இப்போ இந்த டேர்ம்லேருந்து அடுத்த ஸ்டெப் எழுதும்போது மூணுலேயும் காமனாக இருக்கிறது எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, சாரி ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்குது. ஆல்ஃபா ஸ்கொயர் வெளியே எழுதினா உள்ளே வந்து 1 divide by lambda plus lambda plus 1 மட்டும் வரும். இது சமன்பாடு 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், சமேசன் 3. இது பார்த்தீங்கன்னா alpha into beta into gamma. So மூணுத்தையும் பெருக்கணும். அப்போ பெருக்கல்ல எடுத்து எழுதும் போது ஆல்ஃபா டிவைட் பை லேம்டா பாருங்க into alpha into alpha divide by lambda equal, இதுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் மாறிலி டிவைட் பை எக்ஸ் கியூபின் கெழு. அதாவது ஒன்றும் இல்லை, இது அடுத்தடுத்த ஸ்டெப்பில் எழுதும் போது இது எப்படி இந்த ஃபார்முலா நான் கண்டுபிடிக்கிறது ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இதுக்கு எது பெரிய வேல்யூவோ அதுக்கு முன்னே இருக்கிறத வந்து அடுத்து எழுதணும், அதுக்கு சின்னது அடுத்து எழுதணும், அடுத்து மாறிலி எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் மாறிலி. அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள், கடையில் இருக்குமா எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, அடுத்து பாருங்கள் எக்ஸின் கெழு, அடுத்து மாறிலி. சரிங்களா? ஆனால் இந்த ஃபஸ்ட் லாஸ்ட் மைனஸ் வரும், சென்ட்ரல் மைனஸ் வராது. இது ஃபார்முலா படி. ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த லேம்டாவும் லேம்டாவும் கேன்சல் ஆகி கேன்சல் ஆயிடுச்சுன்னா 3 ஆல்ஃபா இருக்குது. இப்போ பெருக்கல் இருக்கிறதுனால ஆல்ஃபா கியூப்னு வரும்.
த்ரீ ஆல்ஃபா வராது. கூட்டில் இருந்துச்சுன்னா த்ரீ ஆல்ஃபா வரும். பெருக்கல்ல இருக்குது. இப்போ ஆல்ஃபா கியூப் ஈக்குவல் மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். மாறிலி பார்த்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மாறிலி. மாறிலி டி. இப்போ டி அப்ளை பண்ணிக்கலாம். மைனஸ் ஃபார்முலா வருது. டி டிவைட் பை எக்ஸ் கியூபோடைய வேல்யூ, ஐ மீன் அதோடைய கெழு பார்த்தீங்கன்னா ஏ. இதை வந்து சமன்பாடு 3 அப்படின்னு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக alpha cube equal minus d by ஏன்ட்டு நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இது மூணு எடுத்துக்கணும் பார்த்தீங்களா? இதை ஒன்றும் நமக்கு மேலே பண்ண முடியாது. ஸோ சால்வ் பண்ண முடியாது. இது அப்படியே இருக்கட்டும். இந்த முதல்ல இருக்குது பார்த்தீங்களா, சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துருக்கோம்ல, இதை வந்து வகுக்க போகிறோம். சரிங்களா? வகுக்கும் போது பாருங்க, எழுதிக்கலாம். சமன்பாடு 2-ஐ வந்து ஒன்றால் வகுக்க போகிறோம். சரிங்களா? சமன்பாடு 2-ஐ ஒன்றால் வகுக்க முதல்ல ரெண்டாவது சமன்பாடு எடுத்து எழுதணும். ரெண்டாவது சமன்பாடு என்ன? Alpha square into one divide by lambda plus lambda plus 1 divide by c by a. இது ரெண்டாவது சமன்பாடு. Divide by, sorry, equal c divide by a divide by alpha into 1 divide by lambda plus 1 plus lambda equal minus b divide by a. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதெல்லாம் இதில் கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இங்கே அங்கே ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஆல்ஃபா இருக்குது. வகுத்தில் இருக்கிறதுனால ஒரு ஸ்கொயருக்கும் ஆல்ஃபா கேன்சல் ஆகிடும். இப்போ வந்து ஒன்று மட்டும் ஆல்ஃபா மட்டும் இருக்குங்க. சரிங்களா? அதே போல் இங்கேயும் ஒன் டிவைட் பை லேம்டா இருக்குது, இங்கே ஒன் டிவைட் பை லேம்டா இருக்குது, ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது, லேம்டா லேம்டா இருக்குது. இப்போ இந்த டேர்மும் கேன்சல் ஆகிடும். சரிங்களா? மீதி கேட்ட என்ன வரும்? இங்கே ஆல்ஃபா, அதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஸ்கொயர்னா ஆல்ஃபா இன்ட்டு ஆல்ஃபா இருக்குது, கீழே ஆல்ஃபா இருக்குது. ஒரு ஆல்ஃபா கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா ஆல்ஃபா இன்ட்டு ஆல்ஃபா இருக்குது, டிவைட் பை ஆல்ஃபா ஒன்று கேன்சல் பண்ணிட்டா ஒன்று இருக்கும். சரிங்களா? அப்போது ஆல்ஃபா மட்டும் வரும். Equal c divide by a divide by minus b divide by a. சரிங்களா? இப்போ உங்கள் கீழே வகுத்தல் இருக்குது பார்த்தீங்களா? இது மேலே மேலே பெருக்கல் தலைகீழே மேலே போகும்போது, சாரி, வகுத்து தலைகீழே மேலே போகும்போது சி டிவைட் பை ஏ அப்படியே வரும். இன்ட்டு இந்த கீழே இருக்கிற ஏ மேலே வந்துடும், மேலே இருக்கிற பி கீழே வந்துடும், மைனஸ் பி ப்ளஸ். இப்போ ரெண்டு பார்த்தீங்கன்னா பெருக்கல்லே வகுத்தல் இருக்கிறதுனால கேன்சல் ஆகிடுங்க வந்து. அப்போது சி டிவைட் பை பி வரும். மைனஸ் மேலே தான் போடணும், மைனஸ் மேலே போட்டுக்கலாம். இப்போ ஆல்ஃபாவோட value minus c divide by a. சரிங்களா? இப்போ நமக்கு ஆல்ஃபா மட்டும் கிடச்சிருக்கா? அப்போ இந்த ஆல்ஃபாவோட வேல்யூ வந்து சமன்பாடு 3 அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அங்கே வந்து ஆல்ஃபா கியூப் தான் இருக்குது. அப்ளை பண்ணலாம். ஆல்ஃபாவோட மதிப்பு வந்து சமன்பாடு 3இல் பிரதியிட. சரிங்களா? பிரதியிடும் போது சமன்பாடு என்ன? Alpha cube divide by minus d by a. இது சமன்பாடு 3. இப்போ ஆல்ஃபா வேல்யூ அப்ளை பண்ணும்போது minus c divide by b cube whole cube minus d by equal minus d by a. சரிங்களா? இப்போ கியூப் மைனஸ் சிக்கு சொந்தம், பிக்கு சொந்தம். அப்போ தனித்தனியாக எடுத்து எழுதும்போது minus c whole cube divide by b cube அப்படின்னு வருமா? Minus d divide by a. இப்போ இதை கியூப் பண்ணாலுமே சேம் அதே ஆன்சர் தான் வரும். இப்போ minus c cube divide by b cube equal minus d divide by a. ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இங்கே வகுத்தில் இருக்கிற ஏ வந்து இங்கே கொண்டு போனால் பெருக்கல்ல வரும். இங்கே வகுத்தில் இருக்கிற பி கியூப் வந்து இங்கே போனால் பெருக்கல்ல வரும். மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது சி கியூப் இந்த ஏ இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல வரும், ஈக்குவல் நம்ம அங்கே டி இருக்குது, பி கியூப் இங்கே போகும்போது பெருக்கல்ல வரும். அப்போது final answer a into c cube equal d into b cube. அப்போது இது வந்து பெருக்கத்தோட வரிசையை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நிபந்தனை எப்படி ப்ரூவ் பண்ணியாச்சு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.